நடிகர் விஜய் கிருஷ்ணராஜ் வந்து தலைவர் Rajinikanth அவர்களை பற்றி ஒரு இன்டர்வியூவில் பேசியிருந்தாங்க. அதில் அவர் ஒரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிட்டார். அதாவது தமிழ் திரையுலகில் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு மிகப்பெரிய உதவி எல்லாருக்குமே பண்ணது அப்படின்னா அது எம்ஜிஆர் அவர்கள் தான். எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு அதாவது யாருக்குமே தெரியாமல் மறைமுகமாக செய்கிறது, இந்த மாதிரி தன் நண்பர்கள் அப்புறம் கஷ்டப்படுற தொழிலாளர்களுக்கெல்லாம் உதவி செய்கிறது அப்படின்னா அது வந்து Superstar Rajinikanth அவர்கள் தான் நம்பர் 1. அதுக்கப்புறம் விஜயகாந்த் அவர்கள் செஞ்சாங்க. வேறு யாருமே தமிழ் சினிமாவில் வந்து அந்த அளவுக்கு யாருக்கும் உதவி செஞ்சு நான் கேள்விப்பட்டதில்லை அப்படின்னு சொல்லி விஜய் கிருஷ்ணராஜ் வந்து பேசியிருந்தார். தலைவர் எப்போதுமே அவர் செய்கிற உதவிகளை வெளியில் சொல்கிறது கிடையாது. நிறைய பேர் வந்து உதவிகள் செஞ்சாலும் அதை வெளியில் காட்டி விளம்பரப்படுத்தி அதை வந்து பயங்கரமாக இது பண்ணுவாங்க. அதாவது அப்போ தான் நம்மளை பற்றி எல்லோரும் நல்ல விதமாக பேசுவாங்க, அந்த ஒரு பப்ளிசிட்டிக்காகவும் பண்ணிகிட்ருக்காங்க. பட் தலைவரை பொறுத்தவரையும் அவர் உதவி செய்கிறது அப்படிங்கிறது அவருடைய ஆத்ம திருப்திக்காக மட்டும்தானே தவிர அதை விளம்பரப்படுத்தணுன்னோ அல்லது நம்மளை பற்றி நாலு பேர் நல்ல விதமாக பேசணுன்னோ தலைவர் வந்து சிறிதளவும் யோசிக்கிறதே கிடையாது. அப்படி யோசிச்சிருந்தார் அப்படின்னா அவர் செஞ்ச உதவிகள் எல்லாம் அவர் வந்து யாரோ ஒரு ஆளை வச்சு அதை பப்ளிசிட்டி பண்ணிகிட்டே இருந்திருக்கலாம். பட் தலைவர் வந்து அப்படி பண்ணவே இல்லை. இப்போ கூட தலைவர் உதவி செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி அந்த உதவி பெற்றவங்க வெளியில் சொல்லும்போது தான் நமக்கே தெரியும், ஓ தலைவர் இந்த உதவி பண்ணியிருக்காரு அப்படின்னு. அதுக்கு எடுத்துக்காட்டாக நம்ம சேனல்ல ஏகப்பட்ட வீடியோ போட்டிருக்கோம். லிவிங்ஸ்டன் கூட கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தார் தலைவர் உதவி செய்தது பற்றி. அப்புறம் அனுமோகன், அப்புறம் மயில்சாமி, அப்புறம் குண்டு கல்யாணம், VK ராமசாமிலாம் பல பத்திரிகை பேட்டிகளில் முதல்ல சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய பேர் சொல்லிகிட்டே போகலாம். அதாவது அவர்கிட்ட உதவி பெற்றவங்க இதெல்லாம் வெளியில் சொன்னது. இப்போ நிறைய பேர் வந்து உதவி பெற்றதை வெளியில் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எல்லோரும் ஏதாவது நினைப்பாங்க, நம்ம அவர்கிட்ட உதவி வாங்கி தான் நம்ம வாழ்கிறோம் அப்படின்னு நினைப்பாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. அப்படி அதையும் தாண்டி சொல்கிறவங்களோட எண்ணிக்கையே ஏகப்பட்டது இருக்கும்போது அப்போ சொல்லாதவங்களோட எண்ணிக்கை எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ தலைவர் என்றைக்குமே கிரேட் தான். வலது கை கொடுக்கறது இடது கைக்கு தெரியக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவர் அதை வந்து அவருடைய வாழ்க்கையிலையும் கடைப்பிடிச்சிட்டே தான் இருக்கார்.